முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு சென்னை அப்போலோ மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சிறப்பு மருத்துவர்களும் மருத்துவ நிபுணர் குழுவினரும் முதலமைச்சரின் உடல் நிலையையும் சிகிச்சையையும் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். முதலமைச்சர் நன்றாக குணமடைந்து வருவதாகவும் மிக விரைவில் பூரண உடல் நலத்துடன் வீடு திரும்பி மக்கள் நலப்பணிகளை தொடர்ந்து மேற்கொள்வார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு சென்னை அப்போலோ மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. முதலமைச்சரின் உடல்நிலையை மருத்துவ நிபுணர்கள் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நன்றாக குணமடைந்து வருவதாகவும் மிக விரைவில் பூரண உடல் நலத்துடன் வீடு திரும்பி மக்கள் நலப்பணிகளை தொடர்ந்து மேற்கொள்வார் என்றும் அஇஅதிமுக தெரிவித்துள்ளது.
மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்கள் நல்ல உடல் நலத்துடன் இருக்காங்க. நான் உங்க ட்ரீட்மெண்ட்ல நல்ல முன்னேற்றம் காணப்பட்டு ரொம்ப நல்லா இருக்காங்க. விரைவில் வீட்டுக்கு வந்துருவாங்க நிச்சயமாக. இன்னைக்கு தமிழக மக்கள் மட்டுமல்ல, உலகத்துல உள்ள அத்தனை பேரோட பிரார்த்தனையும் எங்க கட்சி தொண்டர்களுடைய பிரார்த்தனையும் ஆண்டவன் கருணையும் எங்க அம்மாவுக்கு நல்ல உடல் நலத்தை கொடுத்திருக்கு. விரைவில் வீட்டுக்கு வந்து அம்மா இன்னும் மக்களுக்கு நிறைய பணிகளை செய்ய ஆண்டவன் எப்பவும் அம்மாவுக்கு உறுதுணையா இருப்பாங்க.